ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 103. Open பண்ணா வெயில் அடிக்கிற பட்டு பயங்கரமான பாலைவனத்தை காட்டுறாங்க. அங்க நம்ம ஆளுகெல்லாம் முடியாம கஷ்டப்பட்டு முக்கி முக்கி நடந்து போயிட்டு இருப்பாங்க. பாவம் உசோப்பாலெல்லாம் சுத்தமா முடியல, குச்சியை ஊனி நடக்க முடியாம நடப்பான். அந்த டைம் லூஃபியோட அண்ணன் ஒரு பேப்பர் ஒண்ணு கொடுத்தான்ல, அது என்னன்னு கேட்டா தெரியலமா. அட ஓபன் பண்ணி பாரு, உள்ள ஏதாச்சும் எழுதி இருக்குன்னு பார்த்தா அதுவும் இல்ல, அது ஜஸ்ட் ஒரு நார்மல் பேப்பர் தான். அதை நம்ம சஞ்சி வாங்கி பாத்துக்கிட்டு இருக்கும் போது காத்துல பறந்து போகுமா, அந்த கேமல் லபக்குன்னு புடிச்சு திங்க ஆரம்பிச்சிடும். லூஃபி மண்டையிலே நச்சுன்னு ஒரு போட போட்டு அதை புடுங்கிடுவான். நமி அதை வாங்கி நம்ம லூஃபியோட கேப்ல வச்சு தச்சு அவன் தலையில மாட்டி விட்டுருவா. என்ன சேஃப்டியா இருக்குமாமா, அதுலதான் ஒண்ணும் இல்லையே, அதை வச்சா என்ன வக்காட்டி என்னன்னு கேட்பான். ஆக்சுவலா ஏசி தான் பத்திரமா வச்சுக்க சொல்லியிருந்தான், அதனாலதான் வச்சிருக்கேன்ப்பா, ஆனா எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியல. சரி ரைட்டு கிளம்பலான்னு சொல்லும் போது விவி அந்த பக்கமா பாப்பா. பண்ணே அவளுக்கு செம ஹாப்பி. என்னன்னா அந்த பாறையை தாண்டிட்டா யூபா ஒரு வழியா இவங்க வர வேண்டிய இடத்துக்கு பக்கத்துல வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச தூரம் போனா போதும்னு உடனே நம்ம ஆளுகளுக்கெல்லாம் செம ஹாப்பி. அப்ப வாங்க சீக்கிரம் போலான்னு சொல்லி அடிச்சு புடிச்சு கிளம்புவாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த கொக்கடையில காட்டுறாங்க. அவன் அந்த ராபின் கிட்ட நம்ம ஆபரேஷன் இன்னைக்கு மத்தியானம் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் 2 நாளைக்கு நடக்க போகுது, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டா எல்லாம் ஸ்மூத்தா முடிஞ்சிருச்சேம்பா. 150 பில்லியன்ஸ் நொனஹரால வெயிட்டிங்ல இருக்காங்களாமா. கூடவே மிஸ்டர் 2வையும் வர சொல்லிட்டாலாமா. ஏன்னா அவனால மிஸ்டர் 3 போட்டு தள்ள முடியல, ஏன்னா அந்த மிஷன் ஃபெயில்டு. அடுத்து இருக்க ஆபீசர் ஏஜென்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு நைட்டு ஸ்பைடர் கேஃபேல ஒண்ணு கூடுறாங்களாமா. இத சொல்லும் போது அந்த கேஃபேவை காட்டுறாங்க, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இப்பவே 5 மணியை தாண்டிருச்சு, என் நேரத்துக்கு எல்லாரும் ஒண்ணு கூடுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்கிற மாதிரி சொல்லுவா. பார்த்தா அந்த கெஃபேல ஒரே ஒருத்தி மட்டும் தான் இருப்பா. அப்ப அந்த டைம் கெஃபேவுக்கு மேரி கிறிஸ்மஸ் மேரி கிறிஸ்மஸ், இந்த ட்ரிப் சூப்பரா இருந்துச்சு, ஆனா முதுகு வலி உயிரை வாங்குதுன்னு மிஸ்டர் 4 புடிச்சு திட்டிட்டு வருவா. யாரா அந்த பஞ்சு மிட்டாய் மண்டன்னு பார்த்தா இதுதான் மிஸ் மேரி கிறிஸ்மஸ். உளுத்து போன பலூன் மாதிரி இருக்கானே இவன் தான் மிஸ்டர் 4. அப்ப அந்த கடைக்காரி பவுலாவை பார்த்து என்னமா ரெஸ்டாரண்டே எம்டியா இருக்கு, பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு விசாரிப்பாளா. அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குது, உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்பா. அப்ப அந்த மிஸ் மேரி கிறிஸ்மஸ் எனக்கு குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் வேணும்னு சொல்லி டேபிள போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு கிடப்பா. மண்டை இவ்வளவு பெருசா இருக்கும் போதே தெரியுது அரை கிராக் ஆயிருச்சு போல. பவுலாக்கும் இவங்க இப்படி தாங்கிற மாதிரி தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா எதையுமே பெருசா கண்டுக்க மாட்டான். வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்கிற மாதிரி கேஷுவலா கேட்பாளா. அது வழக்கம் போல லூசு மாதிரி பேசிட்டே இருக்கும். சர்ரை சர்ரை இந்தான்னு சொல்லி காப்பியை கொடுத்த உடனே நல்லா லபக லபகன்னு குடிக்க ஆரம்பிச்சிருவா. திடீர்னு அந்த டைம் அங்க ஒரு பாட்டு சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குமா. பவுலா நான் எதுவும் பிளே பண்ணலையேம்பா. கடைசியில வந்தது யாருன்னு பார்த்தா மிஸ்டர் 2. அவன் தான் வாத்து மாட்டேனாச்சே, வேலை டான்ஸ் ஆடிட்டே வருவான். அவன் அண்ணா கூட பரவாயில்ல, அவன் கூட சேர்ந்து அவனு ஆளுகளும் ஆடிட்டே வருவானுங்க. கழுதைக்கு வாக்கப்பட்டா உதச்சு தானே ஆகணும். அப்படியே ஆடிட்டே ஒரு வழியா உள்ள வந்து சேர்ந்துருவாங்க. வந்தவன் அவனுக்கு என்ன வேணும்னு சொல்லி பவுலா கிட்ட சொல்லிட்டு அவன் ஆளுங்க எல்லாத்தையுமே கிளம்ப சொல்லுவான். என்ன இந்த டைமும் போய் ஃப்ரீயா இருக்க கூடாதாமா, டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணுமாமா, இல்லன்னா வெளுத்து புடுவேன் வெளுத்துமா. அவனும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவானுங்க. அந்த டைம் மிஸ்டர் 4 மேரி கிறிஸ்மஸ் படுக போட்டு முதுகுல குத்திட்டு அடப்பான். எல்லாம் முதுகு வலி. உடனே மிஸ்டர் 2 அவனை கிண்டல் பண்ண, மிஸ் மேரி இவனை கிளவி கிளவி ஊத்த ஒரே கூத்தா இருக்கும். மிஸ்டர் 2க்கு மிஸ்டர் 1 பாக்கணும்னு ஆசையாமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவனை அவன் பார்த்ததே இல்லையா, அதனால என்னால வெயிட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்ப அப்படியே பின்னாடி ஆட்டுறாங்க. மிஸ்டர் 3 அங்க கண்டபடி கண்டமாயி உடம்புல பல பிளாஸ்டோட மறைஞ்சு உட்கார்ந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பான். அப்படியே டைம் ஆகிட்டே போகுது. அவங்க சொன்ன மீட்டிங் டைம் 8 ஆயிருச்சு. அந்த டைம் அந்த கெஃபேவை நோக்கி ஏதோ ஒரு தடிமாட்டு பையன் பயங்கரமா வருவான். அட இவன் வேற யாரும் இல்ல, இவன் தான் மிஸ்டர் 1. இங்க மிஸ்டர் 2 போர் அடிக்குதுன்னு சொல்லி அப்படியே ஒத்த கால டான்ஸ் ஆடுறான்னு சொல்லி சுத்திட்டே இருப்பான். மிஸ்டர் 4க்கு அதை பார்க்கும்போது காமெடியா இருக்கும். ஆனா மேரி கிறிஸ்துமஸுக்கு செம காண்டா இருக்கும். சோ இவ அவனை கிழிக்க அவ இவனை கிழிக்கன்னு விட்டா மாத்தி மாத்தி சண்டையை போட்டுவாங்க போல. பவுலா தான் சண்டை போடாதீங்க சைலண்டா இருங்கப்பா. அப்ப வந்துட்டு இருக்க அந்த மிஸ்டர் 1 ஏதோ ஒன்ன தர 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 தரன்னு இழுத்துட்டு வருவான். கரெக்டா கிளாக்ல 8 மணி ஆகும்போது கதவை உடைச்சுக்கிட்டு மிஸ்டர் 2ஓட ஆளுங்கெல்லாம் வந்து விழுவானுங்க. அதான் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணுங்கடான்னு சொல்லி அனுப்பி விட்டானே அவனுங்க. மிஸ்டர் 2க்கு செம்ம காண்டாயிரும். யாரா அவங்கள இப்படி பண்ணா யாரு பண்ணா சொல்லுங்க ஒண்ணு அங்க பாருங்க பாசமா. மிஸ்டர் 1 சும்மா பயங்கரமா வந்து நிப்பான். என்னன்னா மிஸ்டர் 2ஓட ஆளுங்கெல்லாம் டெசர்ட்ல கொஞ்சம் சஸ்பீஷியஸா நடந்துகிட்டானுங்களாமா. அதனாலதான் தூக்கி போட்டு துவ துவன்னு துவச்சிட்டேன். அவன் அடிச்ச அடியில இவனுங்க செத்துட்டானுங்கன்னு நினைச்சானாமா. நல்ல வேலை சாகல, கொஞ்சம் விட்டுருந்தா செத்து இருப்பானுங்க. இந்த மாதிரி ஆளுகெல்லாம் தீனி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீ டம்மி பீஸ் ஆகிறது உறுதிமானா. மிஸ்டர் 2க்கு செம காண்டாயிரும். அவங்க எல்லாம் என்னோட ஆளுங்க, எப்படா அவங்க மேல கைய வைப்பேன்னு அட்டாக் பண்ண வருவானா. மேரி கிறிஸ்துமஸ் வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவு சொல்லுவா. ஆனா கேட்காம மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. மாத்தி மாத்தி சண்டை போடுவானுங்க, ஒருத்த மேல கூட அடி விழாது. கடைசியில மிஸ்டர் 2 ஒரு ஏத்து ஏத்துவான். அவ்வளவுதான், தெரிச்சு போய் அங்க இருக்க செவுத்த உடைச்சுக்கிட்டு வெளியில போவான். மேரி கிறிஸ்துமஸ் எல்லாம் பார்த்து செமையா பீதி ஆயிருவான். ஐயோ வாழையே உடைச்சுக்கிட்டு போயிட்டானேன்னு. மிஸ்டர் 1 செம காண்டாயி இன்னையோட நீ செத்தடான்னு சொல்லி அட்டாக் பண்ண ரெடி ஆவான். ஆனா அந்த டைம் பவுலா வந்து தடுப்பா. அவன் நான் அவனை கொல்லாம விட மாட்டேன்பா, இல்ல சண்டையெல்லாம் போடக்கூடாதும்பா. அந்த டைம் அவன் பவுலாவை டபுள் ஃபிங்கரும்பான். அப்படின்னா அவளுக்குமே டபுள் ஃப்ரூட்டோட பவர் இருக்கு. இங்க மிஸ்டர் 2 கண்டமேனி கத்திட்டு கிடப்பான், அவனை விட மாட்டேன் விட மாட்டேன்னு. மிஸ்டர் 4 அமைக்கி பிடிச்சுக்குவான். ஏன்னா விட்டா மறுபடியும் சண்டை முடியாது. அப்ப பவுலா என்ன சொல்லுவா, எல்லா ஏஜென்ட்ஸுமே 8 மணிக்கு இங்க வரணும், அதான் ஆர்டர். அண்ட் அதுக்கப்புறம் ஸ்பைடர் கேஃபேக்கு ஒரு லெட்டர் ஒன்னு வந்திருக்காமா. அதாவது இப்ப இவங்க இங்க இருந்து ரெயின் பேஸ்ங்கிற சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸுக்கு போகணும். அங்கதான் இவங்களோட பாஸ் இருக்கானாமா. அவனை இது வரைக்கும் இவங்களே பார்த்தது இல்ல. எல்லாம் போலாமான்னு அப்படியே ஷாக் ஆவாங்க. அவரு நமக்காண்டி அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு அப்படியே டெரரா அவ கூறதோட யூபா ஊருக்குள்ள ஒரு பெரிய சைஸ் மிருகம் சும்மா டம்மு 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 டம்முன்னு நடந்து வந்துட்டு இருக்குது. இவங்களும் கரெக்டா அவங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. அட வந்துட்டு இருக்குது வேற எதுவும் இல்ல, ஆமை. அந்த ஆமையில தான் அந்த வில்ல கூட்டமே மொத்தமா திரண்டு வந்துட்டு இருக்குதுங்க. அந்த ராபின்ங்கிறவ வஞ்சின்னு ஒருத்தனை அனுப்பி உங்களை கூட்டு வர சொல்லி அனுப்பியிருக்காளாமா. அவளோட கணக்குப்படி எப்படியும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்துருவாங்க. அப்ப எல்லாம் கேஷுவலா மாத்தி மாத்தி பேசிட்டே வருவாங்களா. அதே நேரம் இங்க குரோக்கோடைல் இந்த மாதிரி பில்லியன்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்கல்ல, அதான் ஏசு போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டினானே, அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கெல்லாம் ஆள் போட்டாச்சான்னு கேட்டா போட்டாச்சும்பா. அதான் லிசார்ட் ரன்னர்ஸ் அனுப்பி விட்டால அது புது பில்லியன்ஸை கான்டாக்ட் பண்ண, அதுங்களும் சும்மா பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்குதுங்க. நடக்கிற எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லா விஷயமும் ஸ்மூத்தா முடிஞ்சிடும்னு குரோக்கோடைலுக்கு ஒரு நம்பிக்கை. அதே நேரம் இங்க நம்மளே வந்துட்டு இருப்பாங்களா. அப்ப அங்க ஒரே மணல் காத்து. ஆனா அந்த இடத்துல ஏதோ ஒரு லைட் எரிஞ்சுட்டு இருக்கும். யூபா பக்கத்துல வந்தாச்சா அப்படின்னு அப்படியே லுக் விடுவாங்க. காத்து கொஞ்சம் கொஞ்சமா குறையுமா. அந்த டைம் வில்லேஜ்ல இருந்து ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கும். விவிக்கு செமையா ஷாக் ஆயிரும். ஆஹா ஏதோ ஒண்ணு சரியில்லையேன்னு அப்படியே கேஷுவலா நின்னுட்டு இருப்பா. திடீர்னு பார்த்தா மணல் சூறாவளி அடிக்க ஆரம்பிச்சிரும். ஐயோ யூபாவை மாட்டிச்சேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாளா. அந்த டைம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மணல் சூறாவளி கம்மியாகும். அதுக்கப்புறம் யூபாவை பார்த்தா பெரிய ஷாக்கு. என்னடான்னா யூபா மொத்தமும் கந்தர்கோலமாய் போய் கிடக்குது. சொல்ல போனா இருமலு செட்டிக்கும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்ல, ரெண்டுமே அழிஞ்சு போச்சு. தண்ணி இருக்கான்னு கேட்டா இங்க மண்ணோட லெவல் அதிகமாயிருக்காமா, அதனால அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாளா. அந்த டைம் யாரோ ஒருத்தன் ஷாலை வச்சு மண்ணெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு, என்னப்பா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்களா, பார்த்தாலே தெரியுது ரொம்பவும் டயர்டா இருக்கீங்க, ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த டவுன் மொத்தமாவே ட்ரை ஆயிருச்சு, ஆனா சரியாயிரும், நீங்க வேணா ஃப்ரீயா இங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு திரும்புவாரு. அது யாருன்னு பார்த்தா அந்த டுடு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இதுல வேற நீங்க எல்லாரும் இங்க சந்தோஷமா தங்கிக்கலாம், எந்த ஒரு பஞ்சாயத்தும் வராதும்பாரு. இவருக்கு தெரியல அதான் விவின்னு. விவிக்குமே இவர் யாருன்னு தெரியல. ரெபல் ஆர்மி இங்கதான் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம், அதான் வந்தோன்னு சொல்லுவான். உடனே அவன் டென்ஷன் ஆகி அவங்க கூட உங்களுக்கு என்ன வேலைன்னு கையில கிடைச்சதெல்லாம் தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். இதுல வேற அவங்க கூட ஜாயின் பண்ண போறீங்களான்னு வேற திட்டுவான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல நார்மலான உடனே அவனே சொல்லுவான், அதாவது அந்த முட்டா பயலுகெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அந்த டவுனை விட்டு போயிட்டானுங்களாமா. இதை கேட்டவொடனே எல்லாத்தையும் தூக்கி வாரி போடும். அட என்ன மேட்டர்னா இப்ப வந்துச்சே ஒரு மணல் சூறாவளி, இப்படி வர்றது ஒண்ணும் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, அடிக்கடி வந்துகிட்டே இருக்குமாமா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இந்த சாண்டே கம்ப்ளீட்டா ட்ரை ஆயிருச்சு. அப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும், பஞ்சம் தானே. இந்த பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடி. அட முன்னாடியாச்சும் பரவாயில்ல, எப்பவாச்சே தான் இந்த மாதிரி மணல் புயல் வரும். ஆனா இப்போ வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா என்னாச்சுன்னா பச்சை பசையில இருந்த பூமி அப்படியே ட்ரைன் ஆகி கடைசியில இந்த மாதிரி ஆயிருச்சாமா. இதுல வேற அந்த டவுனுக்கு வர்ற சப்ளைஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெபல் ஆர்மியே என்னென்னமோ பண்ணானுங்களாமா, ஆனா ஒண்ணு வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டானுங்க, அவனுக்கு ஆர்மியை கூப்பிட்டுக்கிட்டு கட்டோரியாக்கு போயிட்டாங்களாமா. இப்ப அதான் அவங்களோட பேஸ். அது எங்க இருக்கு தெரியுமா? இவங்க ஃபர்ஸ்ட் போனாயிலே நனோஹனா அந்த வில்லேஜுக்கு பக்கத்துல. இது தெரிஞ்ச உடனே அத்தனை பேத்துக்குமே அப்படியே தூக்கி வாரி போடும். அட சாப்பருமே ஷாக் ஆவான். என்னன்னா அவன் ஒரு வண்டியில மயக்கம் போட்டு விழுந்து கடைசியில அவனை அங்கதானே கூட்டு போனாங்க. அப்ப அந்த கேமலும் சில விஷயத்தெல்லாம் சொல்லும். அதாவது கட்டோரியாக்கு தான் இது கூட்ஸ் எல்லாத்தையுமே சப்ளை பண்ணிட்டு இருந்துச்சாமா. இதை கேட்ட உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் அந்த கேமலை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்பாங்க. ஏன்னா இதை முன்னாடியே சொல்லி இருந்துச்சுன்னா இவ்வளவு தூரம் தேவையில்லாம வந்திருக்க வேண்டியது இல்ல. நம்ம ஆளுகளோட ஒரே கூத்து தான். அப்ப அந்த வயசானவர் நீங்க எல்லாம் ஏங்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துல வருவாரு. அப்படி வந்தவர் விவியை கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே லூஃபி சமாளிக்கிறானாமா, அவங்க விவி இல்ல கிவின்னு. அட மூடுறான்னு மண்டையிலே ஒரு கொட்டு வச்ச உடனே விவி இது நீதானா, உயிரோட தான் இருக்கியா, உன்னை பார்த்தால எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்னைய தெரியலையான்னு கேப்பாரு. அவ அப்படியே முழிப்பா. ஆக்சுவலா டோட்டோ முன்னாடி நல்லா குண்டா இருந்தாரு, ஆனா இப்ப இழைச்சு போயிட்டாரு இல்ல, அதனாலதான் என்ன உனக்கு அடையாளம் தெரியல பாரா. அவளாதான் அவளுக்கு செம ஷாக்கு. அவ யோசிச்சு பார்த்து அப்படியே ஷாக் ஆயிருவா, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாருன்னு. கடைசியா விவி இவரை பார்த்தது யூபாவை கிரியேட் பண்ண கிளம்புனாருல, அப்பதான் எங்க சிட்டிக்கு ஒரு நாள் வான்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா விவி இப்ப வந்தப்போ சிட்டியே இல்லையே. அவருக்கு இன்னுமே ராஜா மேல பயங்கர நம்பிக்கை இருக்கு. என்னைக்குமே அவர் ஒரு கிங்டம்க்கு துரோகம் பண்ண மாட்டாரு, உண்மைதானேன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுவாரு. அவன் விவிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் மண்டி போட்டு அழுதுகிட்டே இந்த ரெபலியன்ஸ் எல்லாருமே ரொம்ப மோசம், முட்டா பயலுக அப்படின்னு இவர் இங்க சொல்லிட்டு இருப்பாரு. இப்ப என்னன்னா 3 வருஷமா யூபா சிட்டில மழையே இல்ல. இங்க மட்டும் இல்ல, மோஸ்ட் ஆஃப் the countries அப்படித்தான் இருக்காமா. ஏனாலேயே எல்லாரும் ஊரை விட்டு கிளம்புனாங்க. இவர் எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்ணாரு, அதுக்கு மேல முடியல. உங்களும் கேட்கற மாதிரி இல்ல. மொத்தத்துல அந்த ரெபலியன்ஸ ஸ்டாப் பண்ண முடியலங்கிறாரு. சொல்ல போனா அவனுங்க பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கானுங்களாமா. அடுத்து இவங்க பண்ண போற அட்டாக்ல இவங்க பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடணும்னு ஒரு முடிவுல இருக்கானுங்களாமா. இதெல்லாம் கேட்கும் போதே எல்லாத்துக்கும் பீதி ஆகும். இதுல வேற அவனுங்க சாகருக்கும் தயாராயிட்டானுங்களாமா. இதுக்கு மேல விவிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவருக்கு இப்ப என்ன நம்பிக்கைன்னா எப்படியாச்சும் விவி அவங்கள ஸ்டாப் பண்ணிடுவான்னு, எப்படியாச்சும் அந்த முட்டாப்பள்ளியில ஸ்டாப் பண்ணிருன்னு அடிச்சு சொல்லுவாரு. அப்படியே கட் பண்ணி கட்டோரியாவை காட்டுறாங்க. அங்க வண்டியில வந்த ஒருத்தன் எங்க நம்ம லீடர்னு கேட்டுட்டு அவனை பார்க்க நேரா உள்ள போவான். எதையோ போட்டு கொடுக்க போறான் போல. அதே நேரம் இங்க டோட்டோ தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தாருல்ல, அவருக்கு கர்ச்சீஃப கொடுத்து அழாதீங்க டோட்டோ, ஒரு பிரச்சனையும் இல்ல, நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், எப்படியாச்சும் அந்த ரெபலியன்ஸை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஆறுதலா 4 வார்த்தை பேசுவா. நம்ம ஆளுங்க பூரா அப்படியே பேன்னு லுக்கு விட்டுட்டு இருப்பாங்க. அவரும் thank you thank you பாரு. அப்படியே கட் பண்ணி அந்த ரெபலியன் குரூப்போட லீடரை காட்டுறாங்க. பைய வெறியோட யோசிச்சுட்டு இருக்கான். கடைசியா ஊரை விட்டு போகும்போது விவி கிட்ட நாங்க ஒரு சூப்பரான சிட்டியை கிரியேட் பண்ண போறோம், அது நல்லா பச்சை பசேல்னு அப்படியே பூத்து குலுங்க போகுது அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் எல்லாம் பண்ணிட்டு போயிருப்பான். இதுல வேற விவிய நல்ல பிரின்சஸா மாற சொல்லியிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் லீடரை பார்க்க வந்தால அந்த கிறுக்கு பையன் வந்து நான் மத்த டவுன்ல இருக்க எல்லாத்தையுமே கான்டாக்ட் பண்ணிட்டேன், நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்ன உடனே அவனும் இதான் நமக்கான நேரம், திருப்பி அடிச்சே ஆகணுமா. ஆனா இப்போ இவங்க கிட்ட அந்த அளவுக்கு வெப்பன்ஸ் இல்ல, வேற என்ன பண்றது, இந்த சான்ஸை விட்டா வேற சான்ஸும் கிடையாதாமா. அதனால நம்மளை விட்டா இந்த கண்ட்ரியை வேற யாராலையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியாதுன்னு சும்மா டெரரா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.